கோயில் பிள்ளை
நான் கேட்டுட்டேன், நான் அந்த மாட்டேன்ட்டாரு.
அந்த மாட்டெல்லாம் கசமணியாவது விட பண்ணணும்.
மேகமாடா கருப்பையா ஒன்பூராது.
ஐயா சரணம் நல்லோ என்ன ஐயா கருப்பையாவே, சரணம் அப்பா ஏ கருப்பையாவே, ஏ சரணம் நல்லோ கருப்பையா சரணம் ஐயா, ஏ சரணம் அப்பா, உங்க காலடிக்கு என்ன ஐயா சரணம் அப்பா, ஏ சரணம் ஐயா.
தாயே தாயே காலனைக்கு ஐயா ஆகாய கருப்பையா, உங்க அருகாமையில் இருக்கிற பூதகணங்கள் அநேக கோடி வந்தனம்.
எப்பா காவல் தெய்வங்களா, நான் யார், எங்கு பிறந்தேன், எப்படி வளர்ந்தேன் என்பது தெரியுமா?
ஐயா யாரு பிறந்தே வளர்ந்தே விளக்கமாக கூறுங்கள்.
ஓரக்கரை மேட்டை ஆண்டு வரக்கூடிய வேதகிரி ராஜனுக்கும் வேதவள்ளி அம்மைக்கும் பிள்ளை இல்லாமல் இருக்க சிவனை கோரி தவம் செய்ய சிவனும் பார்வதி சேர்ந்து சிவன் அருள் கொடுக்க சிவன் அருளாலே வேதகிரி ராஜனுக்கு வேதவள்ளிக்கு நான் முதல்ல கருப்பண்ணனாக பிறந்தேன்.
ஆடக்குற ராஜனுக்கும் வேதவள்ளி அம்மனுக்கும் இருக்க செய்ய சேர்ந்து அருள் கொடுக்க அருளாலே கருப்பனாக பிறந்து.
எப்படி பிறந்தேன்?
கருப்பனாக பிறந்தீங்க.
கருப்பண்ணனாக பிறந்தேன்.
பிறந்து பிறக்கும் போதே பிறந்து இருந்தபடினால் வளர ஆமா தந்தைக்கும்
பிறக்கும் போது மனிதனாக பிறந்து தெய்வத்தில் இருந்தபடினால் நான் வளர வளர என் தாய்க்கும் என் தந்தைக்கும் கண் தெரியாத போய்விட்டது.
வளர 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 தாய்க்கு அம்மா அதிர்ஷ்டம் உங்களுக்கு.
அம்மா அதான்
ஒரு புள்ள பூமியில பிறந்தா
பிறந்தால்
அவன் வாழ்க்கையில வந்தா வாழ்ந்தா போனான்னு இருந்தா அவனுடைய கதையை முடிக்க முடியாது.
இருந்தா முடிக்க முடியாது.
லாப நஷ்ட கணக்கு ஆண்ட ஒருத்தருடைய வாழ்க்கையில மாத்தி மாத்தி கொண்ட காரணம் தான்.
ஆமாங்க. ஆமா, பிறந்தவன்
சிவனுக்கு பிள்ளையாக பிறந்தவன் இந்த பூலோகத்தில் மனிதனாக இருக்கிறான்.
ஆமா ஆக்க வேண்டும் என்று சூழ்ச்சியினாலே பிறந்து வளர
இவனை தெய்வமாக்க வேண்டும். தேவர் துளசினா நான் பிறந்து வளர வளர என் தாய் தந்தை இருவருக்கும் கண்கள் தெரியாத போய்விட்டது.
கண்கள் தெரியாம போய்விட்டது.
கண் தெரியாத போன உடனே பிள்ளைகளோட தோழரோட நான் விளையாடி கொண்டிருக்கேன்.
போன உடனே இருக்க
இவன் எப்பொழுது இந்த கருப்பண்ண பிறந்தானோ, எப்பொழுது கருப்பண்ண பிறந்தானோ இவங்க அப்பா அம்மா கண்ணு தெரியாத போச்சு.
பிறந்தானோ கருப்பண்ண பிறந்தானோ பிறந்தானோ கண்ணு தெரியாம போச்சு.
இவன் ஒரு தத்திரி முடிச்சவன், இவன் ஆகாத புள்ள, ஐயாக்கிய புள்ள அப்படி என்று ஊரில் உள்ள பிள்ளையெல்லாம் ஊரில் உள்ள பெரியவர்களெல்லாம் என்னை பார்த்து
தத்தி முடிச்சவன். ஆமா, ஐயோ பிள்ளைகள் எல்லாம் பெரியவர்கள் எல்லாம் உங்களை பார்த்து நிந்திக்க ஆரம்பித்தார்கள்.
பார்த்தேன்.
பார்த்துக்க
அப்பொழுது என்ன நினைத்தேன்?
என்ன தெரிவித்தீங்க?
அண்டம் புவி ஈரேழு 14 லோகத்தில் என் தாய் தந்தை கண் தெரிவதற்கு, என் தாய் தந்தை கண் தெரிவதற்கு எதுவாக இருந்தாலும் என் உயிரை கொடுத்து நான் காப்பேன்.
அண்டம் புவி லோகத்திலும் கண்ணு தெரிவதற்கு இருந்தாலும் கொடுத்தாவது உயிரை கொடுத்தாவது காப்பேன்.
எங்க அப்பா அம்மா காப்பாத்தின உயிரை கொடுத்தா காப்பேன்.
ஆமாங்க, காப்பேன் கடவுளே
ஐயோ கடவுளே அப்படி என்ற போது ஆகாயத்திலிருந்து கருப்பண்ணா உன் தாய் தந்தையை நீ காக்க வேண்டும், கண் தெரிய வேண்டும் என்றார்.
இருந்து கருப்பண்ணா காக்க வேண்டுமானால் கண் தெரிய வேண்டுமானால்
எல்லையம் இருக்குது, அங்கு சென்று ஆராதனை சக்கரத்தை கொண்டு வந்தார் உன் தாய் தந்தைக்கு கண் தெரிய வைக்கலாம் அப்படின்னு சொன்னார்.
எல்லையம்மன் சென்று ஆஹா கண் தெரிய வைக்கலாம் சொன்னார்கள்.
ஆகாயத்தில் கூடிய ஆகாயவாணி தாயே,
தாயே
உங்களுடைய பாதமே தஞ்சம் என்று என் தாய் தந்தைக்கு கண் தெரியாத போய்விட்டது.
தஞ்சம் என்று போய்விட்டது.
எனக்கு கண் தெரிந்தும் தாய் தந்தை காப்பாற்ற முடியாமல் துடித்துக் எனக்கு நீங்கள் வழிகாட்டி விட்டீர்கள்.
தெரிந்தும் காப்பாற்ற முடியாமல் எனக்கு வழிகாட்டி விட்டீர்கள்.
வந்தனம் செய்த தாயே எப்பா, இந்த ஆகாயவாணி ஆகாயனுடைய வார்த்தையை கேட்டு நீ எப்பொழுது மரியாதை கொடுத்தாயோ இன்று முதல் உனக்கு ஆகாய கருப்பு.
வந்தனம் செய்த தாயே. ஆகாயவாணி கேட்டு கொடுத்தாயோ இன்று முதல் உனக்கு ஆகாய கற்பன் என்று பெயர் வைத்திருக்கிறேன்.
இந்த ஊர்ல இருக்கிற சாமி என்ன சாமி?
ஆகாய கற்பன்,
ஆகாச கருப்பன்.
ஆகாச கற்பன்.
எல்லாம் ஒண்ணுதான்.
ஆமா, ஆகட்டும்.
அப்படி ஆகாயவாணி கொடுத்ததோ ஆகாச கருப்பன் பெயரை விட்டான்.
கொடுத்ததும் ஆகாச கற்பன் என்று பெயரை வைத்து ஆகட்டும் தாயே
ஆகட்டும் தாயே என்ற எல்லை அம்மனிடம் சென்று, எல்லை அம்மனிடம் சென்று, அவள் அம்மனா இருந்தாலும் நான் சிவனுடைய அம்சத்துல பிறந்தவன், எனக்கு சாவு என்பது உண்டா?
சென்று இருந்தாலும் உண்மைதான். இல்ல பட்டவள் செய்தேன் பணிந்தேன் கேட்கவில்லை.
அந்த எல்லை அம்மனாகப்பட்டவள் வந்தனம் செய்து பாதம் அணிந்தேன், என் வார்த்தை கேட்கவில்லை. ஒருவருக்கு ஒரு வாக்குவாதம்.
ஆமா,
எல்லை அம்மனை நான் அடிக்க சென்றேன்.
அடிக்க எல்லை அம்மனை அடிக்க சென்றேன்.
ஆமா அப்பா பொறு பொறு, நீ சிவனுடைய அம்சம், என் கணவனுடைய அம்சம், நான் உனக்கு தாய், நீ எனக்கு பிள்ளை அப்படி என்று ஆராதனை சக்கரத்தை கொடுத்தா.
ஆஹா, அப்பா பொறு பொறு அம்சம். ஆஹா, தாய் பிள்ளை. ஆஹா, கொடுத்து விட்டு இருந்தால் எழுப்ப முடியும்.
கொடுத்து விட்டு இது மட்டும் இருந்தா உன் தாய் தந்தை எழுப்ப முடியும் அப்படி என்று சொன்ன உடனே ஏழை மாறியிடம் சென்றேன்.
ஆமா, ஆஹா,
யாரு யாரு?
ஏழை
ஏழை மாறி
ஏழை மாறியிடம் சென்றேன்.
ஏழை மாறியிடம் சென்று
அங்க சென்று அங்க இருக்கக்கூடிய ஆயனுடைய அச்சடம் ஏழை மாறியிடம் இருக்குது, நீ வாங்கி வர வேண்டாம் அப்படின்னு சொன்னபோது ஏன் சண்டால மாறி அந்த சண்டால மாறிய தந்துட விடுவேனோ?
அச்சரம் இருக்கிறது, வாங்கி வர வேண்டும்.
கருப்பனே, கருப்பனே, கருப்பனே. ஏழை மாறியிடம் சென்றேன், பாதம் அணிந்தேன்.
சென்று பானம் பண்ணுங்க தாயே எழுப்ப வேண்டும்.
தாயே, என் தாய் தந்தை எழுப்ப வேண்டாம், எனக்கு உங்களிடம் இருக்கக்கூடிய அந்த அச்சடத்தை கூட என்று.
அச்சரத்தை கொடுங்கள்.
இது ஆயனுடைய அச்சடம்.
ஆமா, 1000 அச்சரம்.
யாருடைய அச்சடம்? ஆதித்தேவனுடைய அச்சடம்.
ஆமா, தர முடியாது.
இது நான் தர முடியாது அப்படி என்றால் தந்தால் பார்த்து என் தாய் தந்தை உயிரை எடுப்பதற்கு நீ தெய்வமா இருந்தாலும்
ஆஹா, பார்ப்பேன். எனக்கு என்ன
உன்னை விட மாட்டேன் அப்படின்ற போது
விட மாட்டேன். தாய் தந்தைக்கு கண்ணு தெரிய வேணும், ஒரு ஆங்காரம், ஒரு கோபக்குறி.
பார்த்து இருவரும் ஒத்துக்கொள்ளவில்லை.
ஆஹா,
எனக்கு ஏழை மாறிக்கு சண்டை.
சண்டை
ஏழை மாறியை அடிக்க சென்றேன்.
அடிக்க சென்றீர்.
சிவனுடைய அம்சம் இருந்ததா?
ஆமா, நினைத்தேன்.
சிவனை நினைத்தேன். ஏழை மாறியாகப்பட்டவர் அப்பா கருப்பண்ணா பொறுப்பா பொறு, நீ என் புள்ளதான், கோவப்படக்கூடாது அப்படி என்று ஆதாரத்தில் அத்தடத்தை கொடுத்தார்.
ஆஹா, அப்பா கருப்பண்ணா பொறுப்பா பொறு, என் புள்ளதான் நீயும். ஆஹா, கொடுத்தார்.
கொடுத்து விட்டு இது மட்டும் இருந்தா போதாது, புத்துப்பட்டில் இருக்கக்கூடிய யார் உண்டா?
போதாது. புத்துப்பட்டில் இருக்கக்கூடிய ஐநரப்ப இருக்கிறாரு.
புத்துப்பட்டில் இருக்கக்கூடிய ஐயனார் இருக்கிறார். இன்னைக்கு இவர்கிட்ட நான் வந்த காரணம் என்னன்னு தெரியுமா உனக்கு?
என்ன காரணங்க?
அன்னைக்கு நடந்த கதை தான்.
அன்னைக்கு நடந்ததுதான் இன்னைக்கு வந்திருக்கீங்க.
ஐயனார் பண்ற எப்படி வந்து
ஆஹா, எப்படி எப்படி
புத்துப்பட்டி எல்லையில் இருக்கக்கூடிய ஐயனாரப்பன் சென்றேன்.
சென்றேன்.
ஐரிக்கு மரணனுக்கு பிறந்த ஐயனாருக்கு எனக்கு ஒருவருக்கு ஒரு வாக்குவாதம்.
எனக்கு வாக்குவாதம்.
வாக்குவாதம் ஏற்பட்டு வீரபத்திரன் ஜெயித்து ஐநாரப்பனை ஜெயித்து 33 கோடி தேவர்கள் எகுத்து வந்த காளி சமயபுரத்து மாறி சின்ன மோடி எல்லாம் எடுத்து வீர துரத்தோடு வெற்றி பெற்று நின்று
ஏற்பட்டு ஜெயித்து ஜெயித்து காரியை காரியை ஆஹா, எல்லா தெய்வங்களும் வெற்றி பெற்றீர்கள்.
ஆராதன சக்கரம் அச்சடம் என் 33 கோடி தேவர் அருள் அனைத்தையும் கொண்டு வந்து நினைத்த போது வேதகிரி ராஜனையும் வேதவழி அம்மையும் பாதம் அணிந்து ஆராதனை சக்தி ஓ 33 கோடி தேவரே என் தாய் தந்தை கண் கொடுங்க கண் கொடுங்க அப்படி என்று அனைத்து அச்சடத்தை வந்து பாதத்தில் விழுந்த அன்றாடி கேட்ட போது 33 கோடி தேவரும் வேத அதாவது வந்தார்கள்.
ஆமா, அச்சரம் அருள் கொண்டு வந்து ராஜனையும் அம்மனையும் பணம் வந்து தேவர்களே கண் கொடுங்கள், கண் கொடுங்கள். ஆஹா, வைத்து மறந்த வந்த தேவர்களும் வந்தார்கள்.
எங்க ஊரை கிழமையோடு வந்தா என்று கருப்பண்ணா உன் வீரத்தை மெச்சினே, நீ சிவனுடைய அம்சம் பூலோகத்தில் இருக்க வேண்டும்.
கற்பனா பேச்சினேன் அம்சம் இருக்க வேண்டாம், எப்படி அமர வேண்டும்.
எப்படி இருக்க வேண்டும்? தெய்வமாக அமர வேண்டும் அப்படி என்று என் வார்த்தை கேட்டு வேதகிரி ராஜனுக்கு வேதவள்ளிக்கு கண் பார்வை கொடுத்தார்.
கேட்டு ராஜனுக்கு வரைக்கும் உங்கள் வார்த்தை பிரகாரம் இருவருக்கும் கண் பார்வை கொடுத்தார்கள்.
கண் பார்வையாய் கொடுத்த உடனே ஓ தேவர்களே, தந்தையே, இந்த பூலோகத்தில் என்னை ஏன் இப்படி அம்சமாக படைத்தீர்கள் அப்படின்ற போது கிரேதா திரேதா துவாபரு கலியுகத்திலே கண் கண்ட தெய்வமாக வேண்டும்.
ஆமா, கொடுத்தார்கள். தேவர்களே தந்தையே, ஆமா, ஏன் பிறப்பு திரேதா கிரியாதா துவாபரி கலியுகத்திலே கண் கண்ட தெய்வமாக
கலி புருஷன் பிறப்பான், கண்டதெல்லாம் நடக்கும், வினோதமெல்லாம் நடக்கும்.
பிறக்கணும். ஆஹா, நடக்கும்.
அப்பொழுது நம்மை நாடி வரும் பக்தர்களுக்கு நாம் அருள் கொடுக்க வேண்டும் அப்படின்ற போது நான் கேட்டேன், தந்தையே, கலிபுருஷன் சொல்றீங்க, அட்டோலி நடக்குன்னு சொல்றீங்க, என்னை மனுஷனா படைச்சு நான் சக்தி இல்லாத இருந்தனா நான் காப்பாற்ற முடியுமா அப்படின்ற போது எனக்கு வீர பம்பை வீர சாட்டை 5 எழுத்து மந்திரம் 1000 எழுத்து சக்கரம் 10 எழுத்து மந்திரம் பரமநாடு சக்கரம் கொடுத்து 33 கோடி தேவருக்கு என்ன அருள் இருக்குமோ அது அனைத்தும் உனக்கு இருக்கா அப்படின்னு சொன்ன போது நான் என்ன செய்தேன்?
பக்தர்களுக்கு அருள் கொடுக்க வேண்டும். கேட்டீங்க தந்தையே சொல்றீங்க, நடக்குன்னு சொல்றீங்க, படிச்சு இருந்துடா காப்பாற்ற முடியாத. வீர பம்பை வீர சாட்டை மந்திரம் சக்கரம் மந்திரம் சக்கரம் ஆஹா இருக்குமோ அந்த அருள் உங்களுக்கு இருக்கும். என்ன?
அடாத ஓடாத பேய்களெல்லாம், அது ஓடாத பேய்களெல்லாம் பேய்களெல்லாம், அட ஓடாத பேய்களை ஓட்டி வைப்பதே, ஓடாத பேய்களை ஓட்டி வைப்பதே, ஓடாத பேய்களை ஓட்டி வைப்பதே, ஆடாத பேய்களை ஆட்டி வைப்பதே, ஆடாத பேய்களை ஆட்டி வைப்பதே, ஓடாத பேய்களை ஓட்டி வைப்பேன், ஆடாத பேய்களை ஆட்டி வைப்பேன்.
ஓட்டி வைப்பேன், ஆட்டி வைப்பேன்.
அது மட்டுமா?
எப்படி?
டேய், நான் என்ன காரன்?
ஜாய்
டேய், வட்டியில அண்ணா எனக்கு சார்றாங்கண்டா,
அண்ணா
பல மின்னங்க அண்ணா இங்க பறிக்காதீங்க. சார்றாங்கண்டா, கருப்பண்ணா எனக்கு இன்னைக்கு இல்லைங்க அண்ணா சார்றாங்கண்டா, சார்றாங்கண்டா.
எப்பா உங்களுக்கு படையில வைக்கணும்னா வட்டியிலே சாராயம் வைக்கணும், வாழை மீன் பொரியலோட வைக்கணும்.
நீல சாராயம் கெளுத்தி மீன் பொரியல்றா.
சாராயம் கிண்ணியில சாராயம் வச்சு கெளுத்தி மீன் பொரியலோட வைக்கணுமா சாராயம்.
டேய் கல்லு சாராயா.
அம்மா குடிக்கார சாமி அடங்குதுரா.
டேய் சுருட்டு.
சுருட்டு எப்படி?
அது மட்டுமா, முட்டையிலிருந்து எனக்கு அனைத்து வைக்க வேண்டாம்.
ஆமா
நான் துஷ்டர்களுக்கு தெய்வம்.
ஆமா, மாமிச படையில
என்னை கண்டால்
கண்டால் என்ன வரும்போது?
இரவில வரும்போது, என் முனி வரும்போது நான் கருப்பு முன்பதாக வருவேன்.
ஆமா ஆமா, வருவேன்.
நான் வரும்போது என் கண் முன்னாடி யார் வருகிறார்களோ அவரை அடித்து விடுவேன்.
வரும்போது ஆஹா வருகிறார்களோ என்னடா பண்ணுவ?
முன்னால போனா அவ்வளவுதான்.
நான் அதுக்கு தான் முன்னால போகாத பின்னாலே போயிட்டு இருக்கிறேன் நான்.
ஏய்,
கருப்பு வருதுன்னா முன்னால மாட்டினா அதோட குளோஸ் போவாது.
நேரம் கட்ட நேரத்தில் போவாதன்னு சொல்றாங்களே, நாங்க நடமாடக்கூடிய இருக்கிறோம்.
ஆமா, நேரம் எப்பேர் விட்டாலே பாமுனி செம்முனி பலராம சடாமுனி கருப்பு
நாங்க எப்பேர் விட்டாலே பாமுனி செம்முனி வளர்ந்த சடாமுனி இந்த கருப்பு ஒண்டி அனைத்து தேவர்களும் தாய் குலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களுக்கும் துணையாக வருவேன்.
தேவர்களும் தெய்வங்களுக்கும் வருவீங்க.
ஏது காரணமோ
ஆமா,
இன்று தினத்தில் தந்தை அழைத்திருக்கிறார்.
தினத்திலே அழைத்திருக்கிறார், பார்க்க வேண்டும்.
தந்தையை பார்க்க வேண்டும்.
ஓடியா ஓடியா.
மலையா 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 சுத்தி சோப்பாயாக, மலையா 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 சுத்தி சோப்பாயாக, தொப்புக்குள்ள நீ இருந்த ஐயப்பா, ஒன்னா தேடி ஆடி ஓடி வாரேன் ஐயப்பா.
மலையா
கார்க்கும் அந்த காந்த மலை ஐயப்பா, எங்களை கார்க்கும் அந்த காந்த மலை ஐயப்பா. இன்னும் பேரும் பிரபல கொண்டாடப்பட்ட யாருடைய பேரினால் கொடுக்கப்படுது?
தீர்த்தாதிபதி கொடுக்கப்பட்டது.
சபரிமலையில் இருக்கப்பட்ட ஐயப்பனுடைய பேர் வழங்க வேண்டும், ஐயப்பனுடைய அருளை பெற வேண்டும் அப்படி என்பதாக ஐயப்ப பக்தராக இருக்கப்பட்ட ஆரூர் அருமை அண்ணன்
பேர் வழங்கவும் அருளை பெற வேண்டும் என்று இருக்கப்பட்ட அண்ணன்
விஜயகாண்டிபன் விஜயகாண்டிபன் சொல்லக்கூடிய அருமை அண்ணன் ஐயப்பன் அருளை பெற வேண்டும் என்று நாடக பிள்ளை கொடுக்கப்பட்ட லட்சம் 16,000 அவர் குலத்தில் ஐயப்ப சாமி இருந்து ஏழுமலையான் உண்டியில் எப்படி வளருதோ.
விஜயகாண்டிவன் சொல்லக்கூடிய அண்ணன் பெற வேண்டும் என்று 1,16,000 இருந்து வளர்கிறதோ.